நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
ஆடுகளுக்கு வாயில் நானே, எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே, அவர்களுக்கு ஆடுகள் செவிசாய்க்கவில்லை. நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நல்ல ஆயர் யார்? ஆடுகள் நலனில் அக்கறை கொண்டு தங்கள் உயிரையும் பணயம் செய்பவர்கள். நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாறச் செய்வேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். பசும்புல் வெளிக்கும் நீரருவிக்கும் அழைத்துச் செல்வார். நல்ல ஆயன் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். அவரது காயங்களால் நாம் குணமடைந்துள்ளோம். ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு வெளியே கூட்டிச் செல்வார். சிதறிப்போன ஆடுகளை கூட்டி சேர்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் கூட்டி சேர்ப்பார். அன்போடு எடுத்து அரவணைப்பார். வழி தவறிய ஆடுகளை தேடுவார். காணாமல் போன ஒரே ஆட்டை தேடுபவர். காணாமல் போனதை தேடுவேன் என்பதை செயல்படுத்துபவர். இத்தகைய நல்ல ஆயனாக இறைவனே இருக்கிறார். நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு வந்தேன் என்ற ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை ஆழமாக எங்களுடைய மனதில் இருத்தி சிந்திப்போம். நாம் இன்று எத்தகைய ஆயர்களாக இருக்கிறோம்? பெற்றோர்கள், ஆசிரியர்கள், கிறிஸ்தவர்கள், குருக்கள் என்ற முறையிலே நல்ல ஆயனாகிய இறைவனைப் போலவா, போலி ஆயர்களாகவா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எத்தகைய ஆயர்களை பின்பற்றுகிறோம்? நல்லாயனாகிய இயேசுவையா, போலி ஆயர்களான அரசியல் தலைவர்கள், சினிமா நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் போன்றவர்களையா? நெறிகெட்ட இந்த தலைமுறையில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று இறைவார்த்தை எமக்கு அழைப்பு விடுக்கிறது. நல்ல ஆயரின் திருச்சபையின் குரலுக்கு செவி கொடுத்தவர்களாக போலிகளை இனம் கண்டு அவற்றை விட்டுவிட்டு நல்ல ஆயனை பின்பற்றி நல்லவர்களாய் வாழ்வோம். இறைவனுக்கு உகந்தவர்களாக என்றும் அவர் வழி செல்வோம். இத்தகைய சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, ஜேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.